ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அதிகாலையில் அவரது முகத்தை தேடுகிற உங்கள் அனைவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நேரத்தில் நாம் இணைந்து ஒரு பாடலின் சில அடிகளை பாடப்போகிறோம். கிருபையிதே தேவ கிருபையிதே, தாங்கி நடத்தியதே, இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். அருயிர் அன்பராய் எங்களுடனே ஜீவிய பாதையிலே இயேசுபரன். அருயிர் அன்பராய் எங்களுடனே ஜீவிய பாதையிலே அனுதினமும் வழி நடந்தே அவரது நாமத்தில் காத்தனரே. கிருபையிதே தேவ கிருபையிதே, தாங்கி நடத்தியதே, இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். எத்தனையோ பரிசுத்தர்கள் மறைந்தே மகிமை சேர்ந்தனரே பூரணராய். எத்தனையோ பரிசுத்தர்கள் மறைந்தே மகிமை சேர்ந்தனரே காத்தனரே கர்த்தரெமை கருணையால் சேவை செய்ய. காத்தனரே கர்த்தரெமை கருணையால் தூய சேவை செய்ய. கிருபையிதே தேவ கிருபையிதே, தாங்கி நடத்தினதே, இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இணைந்திருக்கிற அருமையான வாழ்க்கை வாழ எங்களுக்கு கிருபை தாரும். இந்த உலகத்திலே நீர் எங்களுக்கு கொடுத்த எல்லாவற்றை காட்டிலும் உம்மையே நாங்கள் நேசிக்கிறோப்பா. உம்முடைய நேச கரத்திலே எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் ஊழியங்களையும் ஆண்டவரே எல்லா காரியங்களையும் உமது கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். இந்த இரத்தத்தின் மறைவிலே மறைத்து கொள்வீராக. எங்களோடு பேசும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளில் நாம் பார்க்க போகிற ஒரு தெய்வ செய்தி, ஜெபம் கேளும் எத்தனையோ புஸ்தகங்கள் வேத புத்தகத்தில் நான் வாசிக்கும்போது, உன்னத பாட்டை நான் வாசிக்கும்போது இயேசுவின் மீது நேசம் பெருகிக் கொண்டே போகும். ஆதியாகமத்தை நாம் வாசிக்கும்போது ஆண்டவருடைய அற்புதமான படைப்பு, அவரது மனதுருக்கம், அதே சமயம் அவரது கோபம், அவரது வார்த்தையின் வல்லமை, ஆண்டவரது வார்த்தையின் வல்லமை எல்லாவற்றையும் நாம் அறிந்து கொள்ள முடியும். அதுபோல் அப்போஸ்தலர்கள் காலத்தில் அவர்கள் அந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இதை படிக்கும்போது நமக்கு பரிசுத்த ஆவியானவரின் உன்னதமான அபிஷேகத்தின் மீது ஏக்கங்கள் வரும். கொரிந்தியர் அதிகாரத்தில் கூட அதை படிக்கும்போது நம்முடைய உள்ளத்தில் வரங்கள் மீதும் வல்லமைகள் மீதும் ஆவியின் கனி மீதும் அளவற்ற தாகம் உண்டாகும். அதுபோல் சங்கீதங்களின் புத்தகத்தை நாம் வாசிக்கும்போது நல்ல அருமையான ஒரு ஜெப வாழ்க்கை அது நமக்குள்ள விண்ணப்பத்தின் ஆவி, மன்றாட்டின் ஆவி, கிருபையின் ஆவி இவைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இப்படி அநேக ஒவ்வொரு வேத புத்தகத்தின் ஒவ்வொரு பகுதி வெளிப்படுத்துதல் அதிகாரத்தை வாசிக்கும்போது நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு இன்று செவி கொடுக்காவிட்டால் தேவன் எப்படி வருவார், அவர் எப்படிப்பட்டவராய் இருப்பார், நாம் நமது நித்தியத்தை குறித்து அறிந்து கொள்ள முடியும். கர்த்தரது வருகை என்ன, அப்படி ஆண்டவருடைய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு நமது வாழ்க்கை என்ன, பூமியிலே கைவிடப்பட்டவர்களுக்கு என்ன வேதனை உண்டாகும், இதையெல்லாம் நாம் அறிந்து கொள்ள முடியும். அதுபோல் சங்கீதத்தின் புத்தகத்தை நான் வாசிக்கும்போது எல்லாருக்கும் அது ரொம்ப புரியக்கூடிய ஒன்றாகவும் அதன் மூலமாக நாம் அளவற்ற ஒரு விண்ணப்பத்தின் ஆவியும் ஜெபாவையும் பெற்றுக்கொள்ள முடியும். சங்கீதம் 17:15 சொல்லுகிறது, நானோ நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன், நான் விழிக்கும்போது உமது சாயலால் திருப்தியாவேன். ஒவ்வொரு நாளும் நம்ம விழிக்கும்போது ஆண்டவர் சமூகத்தில் காலையில் எழும்பும் போதே இந்த வார்த்தையை கொண்டு தேவன் என்னோடு பேசினார். அப்போ தான் அந்த 17ஆம் சங்கீதத்தை எடுத்து நான் வாசிக்கும்போது தாவீதுடைய வாழ்க்கையில் அவர் எப்படி விண்ணப்பிக்கின்றார், தாவீதுடைய தகுதிகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இதில் 1ஆம் வசனம், கர்த்தாவே நியாயத்தை கேட்டருளும், என் கூப்பிடுதலை கவனியும். நியாயத்தை கேட்டருளும். 2ஆம் வசனத்தில் உமது சந்நிதியிலிருந்து நியாயம் வெளிப்படுவதாக, உம்முடைய கண்கள் நியாயமானவைகளை நோக்குவதாக. நமக்கு இப்படி சொல்ல முடியுமா? இன்றைக்கு நம்முடைய தேவனுக்கு முன்பாக நாம் நீதியுள்ள ஜீவியம் செய்யும்போது தான் இப்படிப்பட்ட ஒரு விண்ணப்பத்தை வைக்க முடியும். இதில் தாவீது அப்படி வைக்கிறார், கபடமில்லாத உதடுகளில் நின்று பிறக்கும் என் விண்ணப்பத்திற்கு செவி கொடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
தாவீதுடைய நம்பிக்கை என்ன? எபிரேயர் 11:6 சொல்லப்பட்டது போல, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டு என்றும் அவர் தம்மை தேடுகளுக்கு பலனளிக்கிறார் என்பதும் நம்பிக்கை. அதுதான் விசுவாசம். இல்லை பார்க்கிறோம், ஃபெய்த் எதுக்காக? அவரை ப்ளீஸ் பண்ணுறதுக்காக, அவரை பிரியப்படுத்துறதுக்காக. அவர் நமக்கு, அவரை தேடுகிற ஒவ்வொருவருக்கும் அவர் பிரதிபலன் கொடுக்கிறார், ரிவார்டு கொடுக்கிறார். இன்றைக்கி அதிகாலையில் நீங்கள் கர்த்தரை தேடி இருக்கீங்க. மறுபடியும் இந்த நேரத்தில் வேத வசனங்களை நாம் வாசிக்கிறோம். இப்போ இப்படி நாம் தேவனை தேடுகிறோம் என்று சொன்னால், தேவனை தேடுகிறவர்களுக்கு அவர் வைத்திருக்கிற அனைத்து பலன்களையும் கொடுப்பார். இந்த இடத்துல தாவீது சொல்லுகிறார், ராத்திரி முழுதும் என் இருதயத்தை பரிசோதித்து ராக்காலத்திலே அதை விசாரித்து என்னை புடமிட்டு பார்த்தீர், ஆனாலும் ஒன்றும் காணாதிருக்கிறேன், என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன் என்று சொல்லுகிறார். எப்பவுமே உபத்திரவப்படுவதற்கு முன்பு நான் வழி தப்பித்திருந்தேன், உபத்திரவப்பட்ட பிறகு உமது வார்த்தைகளை காத்து நடக்கிறேன் என்று சொன்னது போல, நம்முடைய வாழ்வில் நெருக்கங்கள், ஒருவேளை கடினமான வியாதிகள், கொடூரமான வியாதிகள், ஒரு சில நேரங்களில் பிசாசனுடைய போராட்டங்கள் எதிர்த்து வரும்போது, முதிர் வயது ஆகும்போது எப்பொழுது விடியும் என்று ஏக்கத்தோடு அதிகாலை பொழுதை நினைத்து அதையே மனதில் வைத்து பயந்து அந்த விடியற்காலையை அவர்கள் அதை காண்பதற்கு ஆவலோடு இருப்பாங்க. அப்போது அந்த நேரத்தில் ஏதாவது தீமையான எண்ணங்களோ, பாவ சிந்தனைகளோ, பழிவாங்கும் எண்ணங்களோ அதெல்லாம் வரவே முடியாது அப்படிப்பட்ட பாதையில் போகிறவர்களுக்கு. அப்படி இதில் வாசிக்கும்போது, என் காலடிகள் வழுவாத படிக்கு என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும். என் தேவனே, உம்மை நோக்கி நான் கூப்பிடுகிறேன், நீர் செவியை சாய்த்து கேட்டருளும். 7ஆம் வசனம் சொல்லுகிறது, உம்முடைய அதிசயமான கிருபையை நீர் எனக்கு விளங்க பண்ணும். உம்மை நம்புகிறவர்களை நீர் அறிவீர், அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் நின்று உமது வலது கரத்தினால் தப்புவித்து ரட்சிக்கிறவரே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 9ஆம் வசனம், என்னை ஒடுக்குகிற துன்மார்க்கருக்கும் என்னை சூழ்ந்து கொள்ளுகிற என் பிராண பகைஞருக்கும் மறைவாக உம்முடைய செட்டைகளின் நிழலிலே என்னை காப்பாற்றும் என்று சொல்லி தனக்கு வந்த எதிர்ப்புகளை அவர் சொல்லுகிறார். இல்லை, முக்கியமாக பார்க்க வேண்டியது கபடமில்லாத இருதயத்திலிருந்து பிறக்கிற விண்ணப்பங்கள். அப்போ நம்முடைய ஜெபம் கேட்கப்படணும் அப்படின்னு சொன்னால் ஒரு கபடம் இல்லாத ஒரு இருதயம் தாவீதை போல நமக்கும் தேவை, அந்த நிச்சயம் தேவை. அநேகர் ஒருவேளை கபடமில்லாத ஒரு இருதயம் உள்ளவர்களாக இருந்தாலும் அவர்கள் அதை அங்கீகரிப்பது இல்லை. அநேக நேரத்தில் அந்த ஒரு நம்பிக்கை அற்றவர்களாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். 1ஆம் வசனம் சொல்லுகிறது, என்னை நியாயம் விசாரியும், நான் என் உத்தமத்திலே நடக்கிறேன், நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன், நான் என்ன செய்வதில்லை, தள்ளாடுவதே இல்லை. ஆண்டவர் கிட்ட நம்ம அப்படி இரவு நேரங்களில் பரிபூர்ணமாய் நம்முடைய வாழ்வை ஒப்பு கொடுக்கின்ற ஒரு ஜீவியம் செய்கிறோமா? 26ஆம் சங்கீதம் முழுவதும் நாம் வாசிக்கும்போது தன்னை ஆராய்ந்து பார்க்கின்ற ஒரு வாழ்க்கை தாவீதிடத்தில் இருந்தது. நான் நீதிக்காக ஜெபிக்கிறேன், உம்முடைய முகத்தை நான் காண்பேன். வாசிக்கிறோம், என்னை பரிசோதித்து என்னை சோதித்து பாரும், என் உள்ளந்திரியங்களை என் இருதயத்தை புடமிட்டு பாரும். உமது கிருபை எப்பொழுதும் நான் வைத்திருக்கிறேன், அந்த கிருபையை நான் இழந்து விடாதபடிக்கு எச்சரிக்கையாயிருக்கிறேன். உம்முடைய சத்தியத்திலே நான் நடந்து கொள்ளுகிறேன். அதனால் நான் என்ன செய்வதில்லை, விடிந்தாலும் பகல் பொழுது வந்தாலும் மத்தியான பொழுதோ இல்லை சாயந்தர பொழுதோ எப்படிப்பட்ட பாதையிலே வீணரோடு நான் உட்காரவில்லை, வஞ்சகரிடத்தில் நான் சேருவது இல்லை, பொல்லாதவர்களின் கூட்டத்தை நான் பகைக்கிறேன், துன்மார்க்கரோடே உட்காரேன். ஆண்டவருடைய வார்த்தை வெளிப்படுத்துகிறது அவருடைய எண்ணம் ஏக்கமெல்லாம் நான் தேவனை துதிக்க வேண்டும். பிரச்சனைகள், போராட்டங்கள், எதிரிகளுடைய சூழ்ச்சிகள் நடுவிலே நான் எப்படி நெருக்கப்பட்டாலும் கர்த்தருடைய அதிசயங்களை நான் சொல்லும்படியாய் நான் என்ன செய்கிறேன்? 7ஆம் வசனம், குற்றம் இல்லாமையிலே என் கைகளை கழுவி உம்முடைய பீடத்தை சுற்றி வருகிறேன் என்று சொல்லி கர்த்தர் மீது, நீதியான காரியங்கள் மீது, பரலோகத்தின் காரியங்களை குறித்து, தேவனுடைய மகிமையை குறித்து தன்னுடைய உள்ளத்தின் வாஞ்சைகளை அவர் சொல்லுகிறார். சங்கீதம் 17:15 சொல்லுகிறது, ஆண்டவரை உம்மை பார்ப்பதிலே திருப்தி கொள்ளுவேன், அதிகாலையில் எழுந்து உம்மை பார்ப்பதிலே நான் திருப்தி அடைகிறேன் என்று சொல்லுகிறார். சங்கீதம் 91, இந்த திருப்தி யார் தர முடியும்? 14 முதல் 16 வாசிக்கும்போது அவர் என்ன செய்வாராம்? நீடித்த நாட்களால் நம்மை திருப்தியாக்கி அவர் ரட்சிப்பை காண்பிக்கின்ற தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 14ஆம் வசனம் முதல் 16ஆம் வசனத்தில் நாம் அதை வாசிக்கிறோம். அவன் என்னிடத்தில் வாஞ்சியாயிருக்கிறபடியால் நான் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். அவன் கூப்பிடுவான், மறு உத்தரவு தருவேன். ஆபத்தில் நான் அவனோடு கூட இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன்.
ஒரு சிலருக்கு வாழ்நாளை குறித்து ஒரு திருப்தி உண்டாகும். வாழ்நாளில் தாங்கள் அனுபவித்த நன்மைகளை குறித்து திருப்தி உண்டாயிருக்கும். போதும், இவ்வளவு தூரம் தேவன் என்னை பரிபூர்ண நன்மைகளால் நிறைத்திருக்கிறார் என்கிற திருப்தி உண்டாகும். ஒரு சிலருக்கோ கண்கள் மூடி அந்த ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு போகும் வரைக்கும் திருப்தியற்ற ஒரு நிலைமை நம்ம பார்க்கிறோம். ஆனால் இங்கே தாவீது அவருடைய புத்தகத்தில் எல்லாமே ஒரு நல்ல ஒரு திருப்தி, நல்ல ஒரு சந்தோஷம். கர்த்தர் தான் எனக்கு ஆனந்தம், அவரது ஆலயம் தான் எனக்கு ஆனந்தம், அவருடைய வார்த்தை எனக்கு ஆனந்தம், அவருடைய நீதி நியாயங்கள் வெளிப்படுவது மட்டும்தான் என்னுடைய நோக்கம். நான் என்ன செய்வேன், என்னை ஆராய்ந்து பார்த்து என்னை திருத்திக் கொள்ளுகிறேன் என்கிற வார்த்தை ஒரு வாஞ்சை அவருக்குள்ளாக காணப்பட்டது. மூணாவது நம்ம பார்க்கும்போது ஒரு சுய பரிசோதனை நிறைந்த ஒரு இருதயம், அதை தான் நம்ம பார்த்தோம். இருதயத்தின் ஆழத்தை நீர் பார்க்கிறீர், இரவு முழுவதும் என்னோடு இருந்தீர், என்னை புடமிட்டு பார்த்தீர். சிலருக்கு இரவு நேரத்தில் வரக்கூடாத சொப்பனங்கள் வரலாம், நினைவுகள் வரலாம். சில பேர் அந்த இருளின் கிரியைகளோடையே அவர்கள் வாழ்கிறவர்களாக காணப்படுகிறாங்க. நாம் எதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் மேலாக நேசிக்கிறோமோ அதுவே நம்முடைய உள்ளத்திலே ஒரு விக்கிரகமாக படிந்து அதுவே நம்மை ஆண்டவராகிய கர்த்தரை விட்டு தூரம் இழுத்து கொண்டு போகும். அதனால்தான் தொல்லையின் திரட்சியினால் சொப்பனம் பிறக்கும் என்று சொன்னது போல, எதை அதிகமாக மனதின் ஆழத்தில் தியானித்து கொண்டே இருக்கிறோமோ அது சிலருக்கு அது சொப்பனத்தின் வடிவில் வெளிவருகிறது. சில பேர் அப்படிப்பட்ட ஒரு தீய கிரியைகளோடு ஒன்றித்து வாழ்வதை வைத்து கொள்ளுகிறதுனால அவர்கள் அதிகாலையில் எழும்பும்போது என்ன செய்வாங்க, ஒரு தீட்டுப்பட்ட இருதயத்தோடு அவர்களுடைய இருதயத்தில் இருந்த உற்சாகங்கள், சரீரத்தின் ஆரோக்கியம் அனைத்தையும் இழந்தவர்களாக எழும்புவாங்க. ஆனால் ஒருவேளை அப்படி பாதையில் போகும்போது முழங்கால் படியிட்டு அந்த காரியத்தை சொல்லி தேவனிடத்தில் சமாதானம் பெறும் வரைக்கும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்துக்குள் மறைந்து அதை கிளைம் பண்ணி ஜெயம் எடுக்கும் வரைக்கும் நம்ம ஒரு சில நிமிடங்கள் கர்த்தர் சமூகத்தில் ஜெபித்து உறங்கும் போது அதிகாலையில் நாம் திருப்தியோடு எழுந்திருக்க முடியும். அந்த தாவீது சங்கீதம் 17:15 சொல்லப்பட்டது போல, அநேகர் எதிர் எதற்காகவும் விழிக்கிறாங்க, நானோ நீதியிலே உம்முடைய முகத்தை நான் தரிசிப்பேன், நான் விழிக்கும்போது உம்மை தரிசித்து கொண்டே நான் எழும்புவேன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறத நம்ம பார்க்குறோம். இன்றைக்கு நமது வாழ்விலேயும் கூட ஒருவேளை அநேக ஊழியர்கள் திங்கட்கிழமை அன்னைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணுவாங்க. ஆண்டவர் பாதத்திலே அவர்கள் காத்திருக்கிறது தான் ரெஸ்டான ஒரு நாள். ஊழியம் செய்யாதபடி தேவனுடைய பாதத்தில் விசேஷித்து கொள்ளுவாங்க. சில பேருக்கு ஞாயிற்றுக்கிழமை, சில பேருக்கு சனிக்கிழமை, எந்த நாள் வேணாலும் நமக்கு கிடைக்கலாம். ஆனால் இதில் நான் வாசிக்கிறோம் 17, 14, 15 மனுஷருடைய கைக்கு என்னை தப்புவியும், இம்மையில் தங்கள் பங்கை பெற்றிருக்கிற உலக மக்களின் கைக்கு என்னை தப்புவியும், உமது கரத்தினால் என்னை தப்புவியும். அவர்கள் வயிற்றை உமது திரவியத்தினால் நிரப்புகிறீர், புத்திர பாக்கியத்தினால் திருப்தி அடைந்து தங்களுக்கு மீதியான பொருளை குழந்தைக்கு சேர்த்து வைக்கிறார்கள், சந்ததிகளுக்கு சேர்த்து வைக்கிறார்கள். நானும் ஆண்டவரே நீதியிலே உம்முடைய முகத்தை தரிசிப்பேன். ஒரு நாள் போகிறது தாவீதுக்கு எப்படி இருந்திருக்கும் பாருங்க. எப்போதும் எதிரிகள். இன்றைக்கு கூட கடைசி கொடிய காலங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு அதிகமான ஒரு இளைப்பாறுதலை அல்லது நிம்மதியான உறக்கத்தை எப்போதும் அனுபவிக்க முடியாது. எதிராளி எப்பொழுதுமே அவன் ஆயத்தமாய் இருக்கிறான். அதனால தான் ஆண்டவராகிய கர்த்தர் நம்மோடு இடைப்படுகிறார். இடைப்படும் நேரமெல்லாம் நாம் தேவனோடு நமது சிந்தனையை, இருதயத்தின் நினைவுகளை சரியாக்கி கொண்டோமானால் நம் ஆத்துமாவிலே, நம் சரீரத்திலே, நம் ஆவியிலே நம்ம தோய்ந்து போன விழுந்து போன ஒரு நிலைமைக்கு ஒப்பு கொடுக்காத படிக்கு நாம் நம்முடைய பரிசுத்தத்தின் வாழ்க்கையை, தேவனோடு இருக்கிற அந்த பிரதிஷ்டையின் வாழ்க்கையை காத்து கொண்டோமானால் நிச்சயமாக ஒவ்வொரு நாள் அதிகாலை பொழுதும் மான்களை போன்ற ஒரு நல்ல ஒரு உற்சாகம், காண்டா மிருகத்துக்கொத்த பலன், அதை நாம் பெற்றுக்கொண்டவர்களாக நாம் உறங்கும் போது அந்த கொஞ்ச நேர நித்திரை அருமையாக இருந்து எழும்பும்போது என்னை பலப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவ எல்லாவற்றையும் செய்வேன் என்கிற நம்பிக்கையோடு பிரவேசிக்க முடியும். கர்த்தருடைய நன்மைகளை பெற முடியும். இம்மையில் நமக்கு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு கடமைகளை செய்ய முடியும். உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே மதிலை தாண்டுவேன் என்று தேவனை துதித்து மகிழ்ந்து நம்முடைய கடமைகளை மகிழ்ச்சியோடு நிறைவேற்ற முடியும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளின்படி நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தேவனே, இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைகள் ஆண்டவரே, எங்கள் மீது நீர் வைத்திருக்கிற உன்னதமான நோக்கங்களை தெரிந்து கொண்டா நீதிக்காக எங்கள் உள்ளத்திலே பசி தாகம் இருக்கும். ஆண்டவரே, நீதியின் மேல் பசி தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, தாவீதிற்கு வந்த உபத்திரவங்கள் போல இன்றைக்கு ஒரே வகையான உபத்திரவத்தை தான் தாவீது அதிகமாய் சந்தித்திருக்கிறார். அது மனுஷர்கள் மூலம் வந்த உபத்திரவம் தான், சவுலின் மூலம், தீய ஜனங்களின் மூலம் வந்த உபத்திரவங்கள் தான். அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய கரங்களுக்கு என்னை தப்புவியும், நான் அதற்கான ஒரு பிரதிஷ்டையோடு என் வாழ்க்கையின் பகுதிகளை நான் நடந்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னது போல நாங்களும் கூட எங்கள் நிலையை உணர்ந்து எங்கள் எதிராளியான சாத்தானுக்கு முன்பாக அப்படியே வெட்கப்பட்டு போகாத ஒரு வாழ்வை வாஞ்சித்து நாங்கள் ஆண்டவரை எப்பொழுதும் நாங்கள் எங்களை ஆராய்ந்து பார்த்து உங்கள் இரத்தத்தினால் ஜெயம் எடுத்து ஆண்டவரே ஒரு வெற்றியுள்ள ஜீவியம் செய்யும்படி எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவீராக.
நாங்கள் ஒவ்வொரு நாள் விழிக்கும் போதும் உம்முடைய முகத்தின் சாயலை கண்டு எங்களிலே அந்த முக பிரகாசத்தை பெற்றுக்கொண்டு உலகத்திற்கு வெளிச்சமாக, குடும்பத்திற்கு வெளிச்சமாக ஆண்டவரே நாங்கள் பிரவேசிக்க, நாங்கள் அப்படியாய் விளங்குவதற்காக எங்களை கரம் பிடித்து நடத்துவீராக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், உமது கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் எல்லா துதியையும் கனத்தையும் மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம் பிதாவே. ஆமென், ஆமென்.